அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நம்மிடத்தில் அடிக்கடி சில கேள்விகள் கேட்டு கேட்கப்பட்டு கொண்டே இருக்கும். அதில் ஒன்று பிரயாண தொழுகை. நாம் பிரயாணத்தில் இருக்கின்ற பொழுது தொழக்கூடிய தொழுகை முறைகள், அதற்கென சட்டத்திட்டங்கள் என்ன இருக்கிறது என்பது பற்றி நம்மிடத்தில் அடிக்கடி கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அது குறித்து நாம் சில தகவல்களை சேகரித்து வைத்திருக்கிறோம். முத்தாய்ப்பாக மேட்டுப்பாளையம் ஃபைசுல் பரக்காத் என்று சொல்லக்கூடிய ஒரு அரபு கல்லூரியில் அந்த பிரயாண தொழுகை என்கின்ற சட்ட திட்டங்களையே தொகுத்து ஒரு நூலாக கஸ்ர் தொழுகை என்பதாக ஒரு நூலாகவே வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த பிரயாண தொழுகை பற்றி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல்கள், அதனைத் தொடர்ந்து மார்க்க அறிஞர்கள் நமக்கு எப்படிப்பட்ட வழிகாட்டுதல்களை கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். நாம் இப்பொழுது புகாரி, முஸ்லீம், திர்மிதி ஆகிய மூன்று கித்தாபுகளிலிருந்து பார்த்தோம். இந்த மூன்று கித்தாபுகளிலும் இந்த மூன்று ஹதீசு கிரந்தங்களிலும் சுமார் ஐநூறுக்கும் அதிகமான அந்த பயணத் தொழுகை, கஸ்ர் தொழுகை குறித்து உண்டான சலாத்துல் முசாஃபிர் என்று சொல்லக்கூடிய பிரயாண தொழுகை குறித்து ஏராளமான ஹதீஸ்கள் காண கிடைக்கின்றது. அதிலும் குறிப்பாக முஸ்லிம் ஷரீஃபில் ஆறாவது அத்தியாயம் ஒரு அத்தியாயமாகவே அது இருக்கின்றது. கிதாபு சலாத்தில் முசாஃபிரி வ கஸ்ரிஹா, பயணிகள் முசாஃபிரின் பயணிகள் தொழுகையும் அதை சுருக்கி தொழுவது பற்றி உண்டான அத்தியாயம் என்பதாக ஒரு ஆறாவது அத்தியாயம் அதில் இடம்பெற்றிருக்கிறது. அதில் சுமார் முன்னூறுக்கும் அதிகமான ஹதீஸ்கள் நமக்கு காண கிடைக்கின்றது. ஒரு இறை விசுவாசி, ஒரு மனிதன் இந்த கிதாபுகளிலிருந்து இந்த ஹதீஸ்களை எடுத்து அவன் வாசித்தான் என்று சொன்னால் அவனுடைய முடிவு மிகப்பெரிய குழப்பத்தில் தான் அவன் ஆழ்ந்து விடுவான். இவ்வளவு ஐநூறு ஹதீஸ்கள் இருக்கின்றது. அந்த ஐநூறு ஹதீஸ்களும் வெவ்வேறு விதமான செய்திகளை சொல்கிறது. ஹதீஸ்களை மட்டுமே பின்பற்ற முடியும் என்று ஒருவன் வாதிட்டு இப்பொழுது நாம் சொன்ன இந்த ஐநூறு ஹதீஸ்களை ஒன்றுமல்ல, முஸ்லிம் ஷரீஃபில் இருக்கக்கூடிய முன்னூறு ஹதீஸ்களை மட்டும் எடுத்து தொட்டான் என்று சொன்னால், அதிலும் குறிப்பாக குறைவாக புகாரி ஷரீஃபில் நூற்றி நாற்பது ஹதீஸ்கள் இருக்கிறது. இந்த தொழுகை, இந்த அத்தியாயத்தை பற்றி, பிரயாண தொழுகை குறித்து இந்த நூற்றி நாற்பது ஹதீஸ்களை மட்டுமே ஒருவன் எடுத்து செயலாற்ற முனைந்தான் என்று சொன்னால் அவனுடைய முடிவு என்பது மிகப்பெரிய குழப்பத்தில் ஆழ்ந்துவிடும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த வகையில் மார்க்க அறிஞர்கள், இமாம்கள், முன்னோர்கள் நமக்கு எப்படிப்பட்ட வழிகாட்டுதல்களை கொடுத்திருக்கிறார்கள் என்பதை மிக தெளிவாக நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகின்றது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரயாண தொழுகை தொழுதிருக்கிறார்களா? இது கேள்வி. அதற்கான பதிலாக அன் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா கால சாஃபர்து மஅன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அபி பக்கர் வ உமர் வ உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் ஃபகானு யுஸல்லூன லுஹர வல் அஸ்ர ரக்அத்தைனி ரக்அத்தைனி அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் ஹலீஃபாக்களாக பொறுப்பேற்றுக் கொண்டிருந்த அபூபக்கர், உமர், உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் அவர்களோடும் பிரயாணம் செய்திருக்கிறேன். இவர்கள் யாவரும் லுகர் தொழுகைகளையும் அசர் தொழுகைகளையும் இரண்டு இரண்டு ரக்காத்துக்களாக குறைத்து தொழுதிருக்கிறார்கள். அவர்களோடு நானும் தொழுதிருக்கிறேன் என்பதாக அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபில் நானூற்று தொண்ணூற்றி ஒன்பதாவது ஹதீஸாகவும், புகாரி ஷரீஃபில் ஆயிரத்தி நூற்றி இரண்டாவது ஹதீஸாகவும், முஸ்லிம் ஷரீஃபில் ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஆறாவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்படுகின்றது. இந்த ஐநூறு ஹதீஸ்களிலிருந்து ஒரு முத்தாய்ப்பாக ஒரு ஹதீஸை சொல்லுகிறேன். மற்றொரு ஹதீஸையும் பாருங்கள். அன் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அன்னன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹரஜ மினல் மதீனத்தி இலா மக்கா லா யகாஃபு இல்லா ரப்பல் ஆலமீன் ஃபஸல்லா ரக்அத்தைனி. திர்மிதி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. ஐநூற்றி இரண்டாவது ஹதீஸாக அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், சத்தியமாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலிருந்து மக்காவிற்கு பயணம் செய்கிறார்கள். அந்த நாளில் அந்த நாளில் அகிலங்களை படைத்தாளக்கூடிய அல்லாஹு ரப்புல் ஆலமீனுடைய அந்த தக்குவாவை தவிர்த்து, அந்த பயத்தை தவிர்த்து வேறு யாருடைய பயமும் இல்லாத அந்த காலகட்டத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு ரக்காத்துக்களை இரண்டு ரக்காத்துக்களாகவே தொழுது வந்திருக்கிறார்கள் என்பதாக அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபில் ஐநூற்றி இரண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. இந்த இரண்டு ஹதீஸ்களினுடைய அடிப்படையில் பின்னணியாக வைத்துக்கொண்டு நாம் ஃபத்வாக்களை எந்தெந்த கித்தாபுகளில் என்னென்ன ஃபத்வாக்கள் இருக்கிறது, பொதுவான கேள்விகள் என்னென்ன இருக்கிறது என்பது குறித்து முன்வைத்து அதற்குண்டான பதிலையும் நாம் கொடுத்து விடுவோம் இன்ஷா அல்லாஹ். கூடுதலாக உங்களுக்கு வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தது என்று சொன்னால், பிரயாண தொழுகை குறித்து, அந்த முசாஃபிருடைய தொழுகை குறித்து, குறைத்து தொழு கசராக தொழுவது குறித்து எப்படிப்பட்ட கேள்விகள் இருந்தாலும் தாராளமாக நம்மிடத்தில் கேட்டுக்கொள்ளலாம், அல்லது உங்களுடைய பகுதியுடைய இமாம்களிடத்தில் தாராளமாக கேட்டுக்கொள்ளலாம். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். கஸ்ர் என்றால் என்ன?
குறைத்து தொழுதல் எவ்வளவுதான். கஸ்ர் என்றால் குறைத்தல், இதுதான் அதற்குண்டான அர்த்தம். கஸ்ர் தொழுகை என்று சொன்னால் குறைத்து தொழுதல் என்பதற்கு அதற்குண்டான பெயர். குறைத்து தொழுதல் என்றால் என்னென்ன தொழுகைகளை குறைத்து தொழ வேண்டும்? ஃபஜ்ரை குறைத்து தொழ முடியாது, ஆக்சுவலி அது ரெண்டு ரக்காத்து தான். ஜும்ஆவை குறைத்து தொழ முடியாது, அதுவும் ரெண்டு ரக்காத்து தான். மக்ரிபை குறைத்து தொழ முடியாது, அதில் பாதி மூன்று ரக்காத்து பாதி குறைக்க முடியாது. ஆக இந்த மூன்று தொழுகையையும் எப்பொழுதும் குறைத்து தொழுக முடியாது. இதுபோல வித்திரு தொழுகையையும் குறைத்து தொழுகக்கூடாது. வித்திரு வந்து வாஜிபு, அதையும் கண்டினியூஸாக தொழு. ஆக இந்த நான்கு தொழுகைகளையும் ஃபஜ்ரு, மக்ரிபு, ஜும்ஆ, வித்திரு தொழுகை, இந்த நான்கையும் எவ்வ எப்படி டிராவலில் நீங்கள் இருந்தாலும் சரி குறைச்சி தொழுகவே முடியாது. கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக்கி தான் தொழுதாகணும். இதுதான் மார்க்கத்தினுடைய மிக தெளிவான விஷயம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக உண்டாகி இருக்கக்கூடிய கேள்விகள், லுஹர், அசர், இஷா இந்த மூன்று தொழுகைகளும் நான்கு ரக்காத்துக்களை உள்ளடக்கியது. ஃபர்லு தொழுகை என்று சொன்னால் நான்கு ரக்காத்துக்கள். உள்ளூரில் இருக்கின்ற பொழுதோ அல்லது பிரயாணத்தில் இமாமை பின்தொடர்ந்தாலோ முழுவதுமாக நான்கு ரக்காத்து நமக்கு கிடைச்சிரும். பொதுவாக எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும் ஒரு இமாமை ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா, அதாவது ஒரு இமாம் சலாம் கொடுப்பதற்குள்ளாக நாம் அவரை நெருங்கிவிட்டோம் என்று சொன்னால் அந்த தொழுகை கம்ப்ளீட்டாக நமக்கு எந்த இடத்துல எப்பொழுதுனாலும் நமக்கு கிடைச்சிரும். ஸோ அது பிரச்சனை இல்லை. இந்த மூன்று இந்த மூன்று தொழுகைகளையும் லுஹர், அசர் மற்றும் இஷா, இந்த மூன்று தொழுகைகளையும் ஒரு மனிதர் பிரயாணத்தில் தனியாக தொழுதார் என்று சொன்னால் அவர் இரண்டு ரக்காத்துக்களாகத்தான் தொழ வேண்டும் என்று பலதரப்பட்ட மார்க்க அறிஞர்கள் மிக அழுத்தமாக வலியுறுத்தி சுட்டி காட்டுகிறார்கள். அதுபோல கடலோர மாவட்டங்கள் இல்லாமல் நகரங்களுக்குள்ளாக ஒரு மாநிலத்தினுடைய ஒரு நாட்டினுடைய உள் எல்லைக்குள் இருக்கக்கூடிய மதுரை, திருச்சி போன்ற பலதரப்பட்ட, அதாவது கடல் இல்லாத பகுதிகளில் வசிக்கக்கூடிய நாம், ஹனஃபி என்று சொல்லக்கூடிய மதுஹபை பின்பற்றக்கூடிய நாம் கண்டிப்பாக நான்கு ரக்காத் உள்ள தொழுகைகளுக்காக பிரயாணம் செய்தால் இரண்டு ரக்காத்து தான் தொழ வேண்டும். கூடுதலாக தொழுதால் செல்லாது. செல்லாது என்று சொன்னால் முதல் இரண்டு அது ஃபர்லாகிவிடும், கடைசி இரண்டு நஃபிலாகிவிடும். ஆக அதிலே நாம் மிகுந்த கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருக்க வேண்டும். எந்த இடத்திற்கு சென்றாலும் எந்த பயணத்தில் இருந்தாலும் சுன்னத்தான தொழுகைகளை ஒரு மனிதன் குறைத்து தொழ முடியுமா என்றால் குறைத்து தொழ முடியாது. சுன்னத்துகளுக்கு அந்த அளவு கிடையாது. நாம் வந்து தனியாக தொழுதுட்டோம் அப்படின்னாக்கா நீங்கள் விருப்பப்பட்டா அந்த தனித்து தொழுகையோடு சேர்த்து முன்பின் சுன்னத்துகளை நீங்கள் விருப்பப்பட்டால் உங்களுக்கு கால சூழ்நிலை, உங்களுடைய நேரம், உங்களுடைய அவசரம் இல்லாத ஒரு நிலை இருந்தது என்று சொன்னால் சுன்னத்து தொழ வேண்டும் என்று விரும்பினால் தாராளமாக தொழுது கொள்ளலாம். ஆனால் ஒவ்வொரு சுன்னத்துகளையும் முழுவதுமாக தொழ வேண்டும். எந்தெந்த தொழுகைக்கெல்லாம் முன் சுன்னத்து பின் சுன்னத்து நான்கு ரக்காத்துகள் இருக்கிறதோ அதையெல்லாம் முன் சுன்னத்து பின் சுன்னத்து நான்காகத்தான் தொழ வேண்டும். எதற்கெல்லாம் இரண்டு இருக்கிறதோ அதற்கெல்லாம் இரண்டைத்தான் தொழ வேண்டும். சுன்னத்து தொழுகையில் எந்த குறைபாடும் வைக்க முடியாது. ஃபர்லு தொழுகைகளுக்கு மட்டுமே இந்த அனுமதி இருக்கிறது என்பதை நாம் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரயாண தொழுகை தொழுதிருக்கிறார்களா என்பதற்குண்டான ஆதாரமாக மேல் இருக்கக்கூடிய அந்த ஹதீஸ்களை நாம் பார்த்து விட்டோம். அடுத்ததாக யார் எப்பொழுது குறைத்து தொழ வேண்டும், கசுர் என்பது எப்பொழுது வாஜிபாகின்றது, ஒருவர் மீது கசுர் தொழுகை என்று வந்தால் அவர் மீது எப்பொழுது வாஜிபாகிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் அதிலிருந்து அதற்கு மேலாக எத்தனை கிலோமீட்டர் ஒருவர் பயணம் செய்தாலும் பதினைந்து நாட்களுக்குள்ளாக ஏதேனும் ஒரு ஊரில் தங்க வேண்டும் என்கின்ற நிய்யத்து இருந்தாலும், ஒரு பத்து நாளில் வந்துடலாம், ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ளே வந்துடலாம், ஒரு அஞ்சு நாளில் வந்துடலாம், ஒரு நாளில் வந்துடலாம், ரெண்டு நாள், இப்படி எந்த வகையில் நீங்கள் கணக்கெடுத்து கொண்டாலும் எழுபத்தி ஏழு கிலோமீட்டரிலிருந்து தாண்ட வேண்டும் கணக்கு. எழுபத்தி ஏழு, எழுபத்தெட்டு, எண்பது, நூறு, எத்தனை கிலோமீட்டர் வேணாலும் இருக்கலாம். அதிகபட்சமாக பதினைந்து நாளை தாண்டி தங்கக்கூடாது. அதுக்குள்ளாக ஒருவர் வந்துவிட்டார் என்று சொன்னால் அவர் கிடைக்கக்கூடிய தொழுகைகளை, தனியாக கிடைக்கக்கூடிய அந்த ஃபர்லான தொழுகைகளை லுகர், அசர், இஷா போன்ற தொழுகைகளை இரண்டு ரெண்டு ரக்காத்தாகத்தான் தொழ வேண்டும் என்பதை மார்க்கம் மிக தெளிவாக நமக்கு சுட்டி காட்டுகின்றது. இதுவெல்லாம் கிதாபு தன்வீர் என்கின்ற ஃபத்வா கிதாபில் பதிவு செய்யப்படுகின்றது. ஏற்கனவே நாம் குறிப்பிட்டு விட்டோம், இமாமை பின்தொடர்ந்து எந்த தொழுகையை தொழுதாலும் அது நமக்கு ஃபுல்லாக கிடைச்சிடும். நம்ம வந்து சென்னைக்கு போகிறோம், ஃபஜ்ரில் போய் இறங்குறோம், அல்லது அந்த இப்போ உள்ள டைம்னாக்கா ஒரு நாலு மணி ஒரு அஞ்சு மணிக்கு கிடைக்கிது. ஃபஜ்ர் வந்து எப்படினாலும் ரெண்டு ரக்காத் தான். லுகருக்கு வேறு ஏதோ ஒரு இடத்துக்காண்டி போகிறோம், கடைசி ரக்காத்தில் இமாமை பின்பு அந்த அந்த பள்ளி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல் இமாமை பின்தொடர்ந்து விட்டோம் என்று சொன்னால் நாலு ரக்காத்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிடணும். அவர் சலாம் கொடுத்து துவா ஓதிக்கிட்டு இருக்கிறார், நம்ம அப்போ தான் நம்முடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு தேவைகளை முடிச்சுட்டு உள்ளே வந்தோம்னாக்கா நமக்கு கணக்கு வந்து ரெண்டு ரக்காத்து தான். அதில் எந்த விதமான மாற்றம் கிடையாது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒருத்தர் வந்து ஒரு எண்பது கிலோமீட்டர் ஒரு எழுபத்தேழு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நியத்தெல்லாம் கிடையாது.
லோக்கலில் வந்து ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறாரு. ட்ராவல் பண்ணிட்டு அங்கே ஒரு நாள் முழுக்க அவர் தங்குறாரு. அவர் வந்து பிரயாணியினுடைய கணக்கில் வரமாட்டார். ஏன்னாக்கா எழுபத்தி ஏழு கிடையாது. ஆக அவர் வந்து உள்ளூரில் ஒரு மனுஷனுக்கு என்னென்ன முறைகளோ அந்த முறையில் தான் தொழுவார். திடீர்னு அன்னைக்கு நைட்டு தங்கிட்டு மறுநாள் காலையில் திடீர்னு எழுந்து எழுந்திருத்து மீண்டும் இன்னொரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணக்கூடிய பயணிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. ஒரு நிர்பந்தமாக, விருப்பப்பட்டல்ல, ஒரு ஏதோ ஒரு தேவை வந்துருச்சு, திடீர் ஒரு மௌத்து செய்தியோ வேற யாரையோ பார்க்கணுங்க ஒரு செய்தியோ வந்துருச்சு. மீண்டும் அந்த இடத்திலிருந்து ஒரு நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் அவர் டிராவல் பண்ணிட்டார் என்று சொன்னால் அப்பொழுதும் அவருக்கு கசர் கிடையாது, அவர் பிரயாணியாகவே கருதப்படுவார். ஏனென்றால் அவர் இங்கிருந்து கிளம்பும் போது எண்பது தொண்ணூறு கணக்கில் வச்சிருக்கணும். அவர் அங்கே போயிட்டு அங்கிருந்து இன்னொரு நாற்பது போறாரு, அதுவும் நிர்பந்தத்தின் காரணமாக ஒரு இருபத்தி அங்கே எந்திரிச்சு போறாரு அப்படின்னாக்கா அவர் வந்து பிரயாணியாக கருத மாட்டார், அவர் உள்ளூர்வாசியாகவே கருதப்படுவார் என்பதாக ஃபத்தாவுல் காசிமியா என்கின்ற நூலில் பதிவு செய்யப்படுகின்றது. கசர் எப்படி தொழ வேண்டும் என்பதை நாம் சொல்லிவிட்டோம். லுகரு, அசரு, இஷா இது எல்லாமே வந்து ரெண்டு ரக்காத்து தொழுகிறோம். ஃபஜ்ரு, மகரிபு, ஜும்ஆ, வித்ரு வாஜிப் தொழுகை இது எல்லாமே அது எத்தனை ரக்காத்து இருக்கோ அதை தொழுகிறோம். சுன்னத்து தொழுகை வந்து அவங்கவுங்க இஷ்டத்துக்கு தாராளமாக தொழுதுக்கலாம், அவங்களுடைய நேரம் எல்லாத்தையும் அனுசரித்து தொழுதுக்கலாம் என்பதை தாலீமுல் இஸ்லாம் அப்படிங்கிற ஒரு நூலில் வந்து நமக்கு பதிவு செய்யப்படுகின்றது. கசுர் என்பது அந்த தூரம் இருக்கு இல்லையா, ஒரு எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் நம்ம பயணிக்கிறோமே, ஒரு எண்பதுலேயே நம்ம ஒரு தோராயத்துக்கு வச்சுக்கிடுவோம். அந்த எண்பது கிலோமீட்டர் பயணிக்கிறோமே, இங்கிருந்து போகிற அந்த ஒன்பே ஒரு புறத்து வழியை மட்டும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டுமா, அல்லது நாற்பது கிலோமீட்டர் டிராவல் பண்ணிட்டு அப் அண்ட் டவுன் கணக்கு வச்சுக்கலாமா என்று பார்த்தால் ஒரே ஒரு ஒன்வே தான். இங்கேருந்து நீங்கள் எண்பது கிலோமீட்டருக்கு எந்த ஊருக்கு நீங்கள் பயணிக்கிறீர்களோ அதுதான் கணக்கு. நாற்பதுலேருந்து ரிட்டர்ன் வர்றது வந்து கணக்கே கிடையாது, ஒன்வே தான். போகிறது எண்பதுனாக்கா கண்டினியூஸாக எண்பது தான் கணக்காக இருக்கணும். இங்கேருந்து நாற்பதுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது ஒரு நாற்பது ஆச்சுனுக்கு நான் எண்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிட்டேன், கசர் தொழலாமான்னு கேட்டால் அது வந்து கணக்கில் வந்து வராது என்பதை மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த தகவல் வந்து ஃபத்தாவா மஹ்மூதியால வந்து பதிவு செய்யப்படுகின்றது. அடுத்ததாக ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இது, கசுர் தொழுகைக்கு வந்து பாங்கு சொல்லணுமா இக்காமத்து சொல்லணுமா எப்படிங்கிறது ஒரு கேள்வி. தனிச்சு ஒருத்தர் தொழுகிறார், தனியாக தொழுகிறார். நம்ம வந்து இப்போ பேசுறது எல்லாமே இமாம் ஜமாத்தோடு கிடையாது, தனியாக தொழுகிறதா நம்ம கணக்கில் வச்சுக்கிடுங்க, மெயினில் வச்சுக்கோங்க. தனியாக ஒருவர் தொழுகின்ற பொழுது ஒரு கசுர் தொழுகையை தொழுகிறார் என்று சொன்னால் அவர் பாங்கும் இக்காமத்தும் சொல்ல வேண்டும். அவர் கசுர் தொழுகையை வந்து தொழுகையெல்லாம் முடிச்சுட்டு டைம் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு பள்ளிவாசல்ல வந்து தொழுறாருன்னு வச்சுக்கோங்களேன். பள்ளிவாசல்ல தொழுறாங்கன்னாக்கா ஆல்ரெடி அந்த பக்துக்கு வந்து பள்ளிவாசலில் பாங்கு சொல்லப்பட்டு தொழுகையெல்லாம் நடந்திருக்குன்ற நல்லா தெரியும்.
பாங்கும் இக்காமத்தும் சொல்லுவது என்பது புறநகர் பகுதிகளில் பள்ளிவாசல்கள் இல்லாத ஊர்களில் உண்டான விஷயம். மிகுதமாக இப்பொழுது நாட்டின் பல நகரங்களில் பள்ளிவாசல் இருக்கிறது என்று வருகின்ற பொழுது குறைந்தபட்சம் அவர் இக்காமத்து கண்டிப்பாக சொல்லணும். பாங்கு சொல்லணுங்கிறது அவசியம் கிடையாது, சொல்லிக்கிட்டா பெட்டர், அதுதான் விஷயம். ஒரு அவசரத்தில் வந்து சொல்லாமல் பண்ணிட்டாருனாக்கா பாங்கு பரவாயில்ல, ஆனால் கண்டிப்பாக அவர் இக்காமத்து சொல்லி நான் தான் என்ன தொழுகை தொழுவ போகிறாரோ அந்த தொழுகையை வந்து தொழுது கொள்ள வேண்டும் என்பதை மார்க்கம் மிக அழகாக நமக்கு வந்து சுட்டி காட்டுகின்றது. இந்த செய்தி வந்து ஃபத்தாவா மஹமூதியால வந்து பதிவு செய்யப்படுகின்றது. அடுத்ததாக இவர் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட, நம்ம வந்து இது வந்து கலா தொழுகையை பற்றி, அது வந்து கசர் தொழுகை, பிரயாண தொழுகை, இது வந்து கலா தொழுகை. நான் வந்து ஒரு நாலஞ்சு தொழுகையை வந்து கலா தொழுகிறேன் அப்படின்னு வந்து நமக்கு கொஞ்சம் டைம் கிடைக்குது, அல்லது விசேஷமான நாட்கள் நமக்கு கிடைக்கிது, நல்ல நேரம் நல்லா பறக்கத்தாக இருக்குது, தொழுதா நல்லா இருக்குமேன்ட்டு ஒரு ஒரு நேரத்தில் நல்ல மனசு வருது. இந்த சமயத்தில் ஒருவர் கலா தொழுவதாக இருந்தால் ஒரு பாங்கு எத்தனை கலா தொழுகிறாரோ அத்தனை கலாவிற்கு அவர் இக்காமத்து ஒவ்வொன்றுக்கும் சொல்லிக்கொண்டே இருக்கணும். உதாரணத்திற்கு நான் வர்றேன், ஒரு பன்னெண்டரை மணிக்கே வந்துட்டோம், அல்லது ஒரு பத்து மணிக்கே ஏதோ ஒரு தொழுகைக்கு சீக்கிரமாக வந்துட்டோம்னு வைங்களேன். அந்த நேரத்தில் கலா தொழுவோம் அப்படின்னு ஒரு நியத்து இருக்குது. ஒன்று தொழுதா ஃபஜ்ர், லுகர், அசர், மகரிப், இஷர் அஞ்சு வக்தையும் நான் கலா செய்கிறேன்னு வந்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி சொல்கின்ற பொழுது முதலில் தொழக்கூடிய தொழுகைக்கு நம்ம பாங்கு மெதுவாக சொல்லிவிட்டு அடுத்து ஒவ்வொரு தொழுகைக்குமாக இக்காமத் மட்டும் சொல்லி அந்த கலாவை நிறைவேற்றும் என்று மார்க்கம் மிக அழகாக நமக்கு சுட்டி காட்டுகின்றது. இந்த செய்தி வந்து கிதாபுல் ஃபிக்ஹு அலல் மதுஹபுல் அர்பா அப்படிங்கிற ஒரு நூலில் வந்து நமக்கு காணப்படுகின்றது. அடுத்ததாக இது அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம். சில பேர் ரெப்பாக இருக்கிறாங்க, மார்க்கெட்டிங்கில் இருக்கிறாங்க, துணி பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அல்லது டீ பிஸ்னஸ், ஏதாவது அடிக்கடி இந்த ட்ராவல் செஞ்சு சில வியாபாரங்கள் வந்து நிறைய பேர் வந்து பண்ணுவாங்க. இவங்களுடைய ரொட்டீன் ஒர்க்கே கிட்டத்தட்ட சற்று தூரமாக ஒரு எண்பது கிலோமீட்டர் வரைக்கும், அதாவது ஒரே ஏரியாக்குள்ளே சுற்றுறது வேறு லாங்காக. உதாரணத்துக்கு இங்கேருந்து வந்து விருதுநகரை தாண்டி ஒரு ஒரு நாள் போகிறாரு, இந்த பக்கம் திண்டுக்கல்லை தாண்டி ஒரு வாட்டி போகிறாரு, இந்த பக்கம் வந்து திருச்சியை தொட்டு போகிறாரு. இப்படி வெவ்வேறு திசைகளில், மதுரைக்குள்ளாகவே வந்து நூறு கிலோமீட்டர் அல்ல, வெவ்வேறு திசைகளில் வெவ்வேறு நாளில் அவருக்கான ரொட்டீன் ஒருக்காக தினமும் பயணப்பட்டு கொண்டே இருக்கிறார். இந்த டூ வீலர்லேயோ அவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய என்ன வண்டி இருக்கோ அதை ட்ராவல் பண்ணுறாரு அப்படின்னாக்கா எழுபத்தி ஏழு கிலோமீட்டரை தாண்டி பயணப்படுதல் அப்படிங்கிறது அவருடைய சேட்டில் இருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த ஒவ்வொரு நாளுமே அவருக்கு கசராகும், வழங்கிக்கணும்.
காலையில் ஃபஜ்ர் தொழுவிட்டு அவருக்கு டியூட்டி டைம் வந்து ஒரு எட்டு மணி ஒம்பது மணிக்குன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாருமே நார்மலாக வந்து ஒரு பத்து மணிக்கு கிளம்புறாங்கன்னு வச்சுக்கோங்க. இங்கேருந்து நீ இன்னைக்கு வந்து தூத்துக்குடி சைடு பார்த்துட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. போயிட்டு நைட்டுக்குள்ளே ரிட்டர்ன் ஆகணுன்றது ஒரு பொறுப்பு இருக்கும். அடுத்து மறுநாள் வேற ஒரு பக்கம் வச்சுருப்பாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய வியாபாரத்துக்கு தகுந்தவாறு, மார்க்கெட்டிங் தகுந்தவாறு, அவங்க ஒரு மெடிக்கல் ரெப்பாக இருந்தால் அதற்கு த ஒவ்வொன்றுக்கும் தகுந்தவாறு அவருடைய அந்த டைம் வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கும். இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு எண்பது கிலோமீட்டர் வந்து ரெகுலராக ட்ராவல் பண்ணுறது ரொம்ப சாதாரணமான விஷயமாகி போச்சு அந்த அந்த மாதிரி ஆட்களுக்கு. இப்படி இருக்கிறப்போ அவர்கள் தன்னுடைய ஊரை விட்டு, தன்னுடைய பணி செய்யக்கூடிய இடத்தை விட்டு வெளியே கிளம்பி விட்டார்கள் என்று சொன்னால் லுகரு, அசரு, மகரிபு, இஷா அவர் ரிட்டர்ன் ஆகிற வரைக்கும் உண்டான அந்த வக்து எல்லாமே டெய்லி கசராயிரும் என்பதை மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். போகிற இடங்கள்ல பள்ளிவாசல்ல தொழுதுட்டாங்கன்னாக்கா அல்ஹம்துலில்லாஹ், அது வக்து முடிஞ்ச பின்னாடி தொழுதாங்க அப்படின்னாக்கா அவர்கள் எல்லோருமே கசராக தொழுது கொள்ள வேண்டும் என்பதை மிக தெளிவாக அவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒரு விஷயம், ஒரு பயணி இருக்கிறார். ஒருத்தர் வந்து ஒரு ஆலிம்சா வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து தொலை வைக்கிறதுக்காக வர்றாரு, உள்ளூர்வாசிகளுக்கு தொலை வைப்பதற்காக வருகிறார். அவர் கொஞ்சம் ஓதனவராக இருக்கிறாரு, ஏதோ ஒரு காரணத்திற்காக அவரை தொலை வைக்க சொல்கிறோம் என்று சொன்னால் அவர் பின்னால் தொழுதால் மற்றவருடைய தொழுகை கூடுமா? நம்ம ஏற்கனவே மேலே சொன்ன மாதிரி ஃபஜ்ரு, மகரிபு, ஜும்ஆ இந்த மூணு தொழுகையும் கூடும். லுகரு, அசரு, இஷா இந்த மூணு தொழுகையும் அவர் நின்று தொழுதாருன்னாக்கா அவர் ரெண்டு ரக்காத்திலே அவர் கம்ப்ளீட் பண்ணிடுவார், அவர் தொழுகை கூடிரும். அவர் நாலு ரக்காத்தாவே தொழ வச்சாலும் முதல் ரெண்டு பர்லாகவும் பின்னால் இருக்கக்கூடிய ரெண்டு நஃபிலாகவும் அவருக்கு கடமையாயிரும். யாரெல்லாம் அவர் பின்னாடி நின்று தொழுகிறீர்களோ அவருடைய எல்லாருடைய தொழுகையும் முறிந்துவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஸோ ஒருத்தர் வந்து வர்றாரு, வெளியூர்காரர் திடீர்னு வர்றாரு, தொழு வைக்கிறதுக்கு அஜர்த்தி இல்லை என்று சொன்னால் என்று சொன்னால் அவர்கிட்ட முதல்ல கேட்டுக்கணும், எங்கேருந்து வர்றீங்க, எந்த ஊர் நீங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கேட்டுக்கிட்டு அவர் வந்து அந்த ஒரு எழுபது கிலோமீட்டருக்குள்ளே இருந்தார் அப்படின்னாக்கா அவரை நம்ம முன்னாடி நிறுத்தலாம். அல்லது நம்முடைய பகுதிகளில் நம்முடைய மஹல்லாவில் யார் நன்கு தொழ தெரிந்தவர்கள், அது குறித்து உண்டான சிந்தனையில் இருக்கக்கூடிய புரிதல் இருக்கக்கூடியவர்கள் தாராளமாக அவரை முன்னிலைப்படுத்திக் கொள்ளலாம். அவங்க பின்னாடி தொழுகிறது ரொம்ப பெற்று. யாரோ ஒரு அஜர்த்து, ஒரு நல்ல கற்றறிந்த ஒரு அஜர்த்து ரொம்ப தூரத்துல இருந்து வந்து நமக்கு லுகர் தொழ வச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், நம்முடைய எல்லாருடைய தொழுகையும் வீணாகிவிடும் என்பதை மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒரு கேள்வி, ஜும்ஆ நேரத்தில் பயணம் செய்யலாமா? இது ஒரு கேள்வி. இது வாங்கு சொன்ன பிறகு நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க, அல்லது ஒரு பன்னெண்டு மணி பன்னெண்டரை மணிக்கு ட்ராவல் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. போகின்ற வழிகளில் அந்த நேரத்தில் ஃப்ளைட் இருக்குது, ட்ரெயின் இருக்குது, ஏதோ ஒரு சிந்தனையில் போட்டுட்டோன்னு என்று வைத்துக் கொள்ளுங்கள். போகின்ற வழியில் தொழுது கொள்ளலாம் என்கின்ற நியத்து இருந்த தொழுகை தவறிவிடும் என்று சொன்னால் அந்த நேரத்தில் பயணம் செய்வது ஹராம், தடை முழுக்க முழுக்க தடை செய்யப்பட்டது என்பதை மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டியது. இது ஃபத்தாவா ஆலம்கீரில் பதிவு செய்யப்படுகின்றது. ஒன்று, அதை எதா ஏதேனும் ஒரு வகையில் அந்த நேரத்தை வந்து நம்ம லாக் பண்ணி நமக்கு தெரிஞ்சு வச்சுக்கணும்.
பாங்கு சொன்ன பின்னாடி எனக்கு ஒரு மணிக்கு ஃப்ளைட் இருக்குது, எனக்கு ஒரு மணிக்கு ட்ரெயின் இருக்குது என்று சொன்னால் அது ஜும்மா தவறி விடும் பட்சத்தில் வேண்டுமென்றே நாம் அந்த தவறை செய்தோம் என்று சொன்னால் நம் மீது ஜும்மா விட்ட குற்றத்தை விட மிக பெரும் பாவியாக ஆகிவிடுகிறோம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆக தொழுகைகளுடைய இந்த முறைகள், கஸ்ர் தொழுகைகளுடைய முறைகள் இவ்வளவு மிக தெளிவாக நமக்கு மார்க்கத்தில் ஏராளமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்மால் இயன்ற அளவிற்கு புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு சில செய்திகளை நாம் எடுத்து வைத்திருக்கிறோம். இது குறித்து உண்டான எப்படிப்பட்ட இந்த பிரயாண தொழுகை, இந்த முசாஃபிர் தொழுகை, இந்த கலா தொழுகை குறித்து உண்டான எப்படிப்பட்ட கேள்விகளாக இருந்தாலும் எம்மிடத்தில் தாராளமாக முன்வைத்து கொள்ளலாம். உங்களுடைய பகுதிகளுடைய இமாம்களிடத்தில் தாராளமாக முன்வைத்து அதற்குண்டான கேள்விகளை கேட்டுக்கொள்ளலாம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நாம் கேட்டிருக்கக்கூடிய முறைகளை நல்ல முறையில் புரிந்து அதன்படி செயலாற்றக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் நிறைவாக தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.